ஆதரவோடு, மக்கள் ஆதரவோடு இந்த படம் வெற்றியடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். அதே சமயத்தில் ஆடியன்ஸ் வந்து எந்த படத்தை பார்த்தாலும் உங்களோட வியூ உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் தேட்டர் உள்ளே உட்காந்துக்கிட்டு மொபைலில் மச்சான் உள்ளே வந்துடாதரா, படம் நல்லா இல்லைன்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி சொல்கிறனால என்ன ஆயிடுதுன்னா உங்கள் வியூ மேபி டிஃப்ரெண்ட். இங்கே இருக்க சில ஆடியன்ஸ் வந்து பிரபாஸ் இருக்கான்னு படம் பார்க்க வந்திருக்கலாம், சில பேர் மோகன் பாபு இருக்கான்னு படம் பார்க்க வந்திருக்கலாம். ஸோ உங்கள் வியூவில் இந்த படம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லைன்றதை அவங்கவுங்க போய் திரையரங்குக்கு போய் ரிலீஸ் ஆகிற எந்த படமாக இருந்தாலும் அவங்க வியூக்கு விட்டுட்டிங்கன்னா இந்த திரையுலகம் சிறப்பாக இருக்கும் என்று கூறி வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி இந்த கண்ணப்பா திரைப்படம் சிறப்பாக வருவதற்கு அந்த தயாரிப்பாளர் மோகன் பாபு, விஷ்ணு, இதற்கு உழைத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். அதுவும் எடிட்டர் ஆந்தனி பற்றி சொல்லி ஆகணும். Very dedicated worker, 24/7 இந்த படத்தை எவ்வளோ உழைச்சிருப்பான்னு எனக்கு தெரியும். ஏன்னா அது பெரிய படம். அதை வந்து டு பிரிங் it to ஒரு சிம்பிள் அந்த அவரே சொன்னார், லென்த்து மாதிரி தெரியும் ஆனால் இருக்காதுன்னு அவரே சொல்கிறாரு. ஆறு படத்தை எடிட் பண்ணியிருக்கானா, நான் எங்கே இருக்கேன்னு தெரில. அது இல்லாட்டி எடிட்டர் ஆந்தனி வீட்டிற்கு நான் நிச்சயமாக சென்று அவருடன் காஃபி சாப்பிட்டு வரேன், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் நல்ல ஒரு படத்தை, இந்த முயற்சி கடுமையான முயற்சி, அந்த முயற்சிக்கு படம் எடுத்திருக்கோம்னு சொல்லலாம். அந்த முயற்சி வெற்றி பெற உங்களுடைய வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you. So படத்தை பற்றி ஏதாவது கேள்வி கேட்கணுன்னா கேட்கலாம், படத்தை பற்றி மட்டும்.
அதாவது இதில் ஒன்றே ஒன்று தான், நான் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் தான், நான் ஏஜென்ட்டு. இந்த படத்தில் நடித்ததற்கு பற்றி கேட்டால் நான் நடிச்சேன்னா என் கேரக்டர் எல்லாம் சொல்லிட்டேன். வேறு எதுவும் கேள்வி கேட்கணும்னா இந்த படத்திற்கு ஒத்த கருத்துடன் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் எனக்கு தெரிந்த உண்மைகளை அழகாக சொல்ல முடியும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து வேறு ஒரு படம் ரிலீஸ் ஆக இருக்குது. 2-3 நாளுக்கு அப்புறம் உங்களை மீண்டும் சந்திக்கும் போது விழாவரியாக நீங்கள் தொடுக்கின்ற கணைகளுக்கு நான் ஏற்றுக்கொண்டு பதிலளிக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். எதுவும் கேட்கணும்னா கேளுங்க. இல்லை, முருகன் மாநாடு போல, ஏன்னா நான் வந்து ஹைதராபாத் போயிட்டு வந்தேன். முருகன் என்னுள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என் கழுத்தில் வந்து எல்லாமே இறைவனை வச்சுட்ருக்கேன், இறைவனை வணங்குகின்ற நான். அதனால் அங்கே நான் போகல. போகிறதுக்கு வந்து பாஸ் வந்து VVIP pass வந்து வர சொல்லி என்னால் போக முடியல. வர இயலாததுக்கு வந்து ஒரு பதிவு செய்து அனுப்பியிருந்தேன். பார்த்திருப்பீர்கள் அன்பு தோழர் என்று நினைக்கிறேன். ஆ ஆ எங்கடா அவங்கள தான் தேடிட்டு இருந்தேன் நான். சொல்லுங்கள் பாஸ்.
மேடையிலே சொல்லிட்டீங்க, படம் வந்து ரிவ்யூ பண்ணுறது கரெக்டாக இது பண்ணுங்க, பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிருக்கீங்க.
அப்படி சொல்லலை, நான் ரிவ்யூ பண்ணாதீன்னு உங்களை சொல்ல முடியுமா பாஸ்? நான் படம் பார்க்க போகிறவங்கள சொல்கிறேன், படம் பார்க்க போகிறேன்.
நீங்கள் சொல்கிறது அப்படி தான் இருந்தது.
நீங்கள் ரிவ்யூ பண்ணுறது வந்து கடமை. நீங்கள் வந்து you're there as a film critic, you can't say the truth and truth என்னது நீங்கள் சொல்லலாம். படம் பார்க்க போகிறவங்க கூடமா போயிட்டு உள்ள வழியை உங்களான்னு சொல்லி நீங்களா சொல்ல போகிறீங்க? நீங்கள் அப்படி சொல்ல போகிறது இல்லையா? நீங்கள் உங்கள் கருத்துக்களை பதிவுகின்ற சேனல் வச்சிருப்பீங்க, இல்லாட்டி ஒரு யூடியூப் சேனல் வச்சிருப்பீங்க, அது வேறு. நான் என்ன சொல்கிறேன், பார்க்குறவங்க வந்து பார்க்கட்டும்னு சொல்கிறேன். ஹெல்த்தியாக இருக்குது இண்டஸ்ட்ரி, ஹெல்த்தியாக இருக்குது. இந்த படத்துக்கு சொல்லலை நான். எந்த படமாக இருந்தாலும் சென்று உங்கள் கருத்துக்களை உங்களுடன் வைத்துக்கொண்டு போய் பார்க்கட்டுமேன்ற, வேற ஒன்றும் இல்லை. பார்க்க முடியாது, அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னா நான் cannot force anybody. கருத்தை மட்டும் பதிவு பண்ணுறேன்.